உலகத்தையே தன் அறிவு திறனால் வீர உணர்வால் கலக்கியவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். தென்னகத்தையே தன் வீர மாவீரத்தால் கலக்கியவர் தேவர் பெருமகனார் முத்துராமலிங்க தேவர். இருவருக்கும் உள்ள அரசியல் இந்திய அரசியலில் மிகவும் முக்கியத்துவம் பெற்ற அரசியல். இவர்கள் இருவரின் அரசியல் உள்ளிட்ட மானசீக குரு சுவாமி விவேகானந்தர். பழம்பெருமையுடைய பாரத நாட்டு துறவிகளில் பெரும்பாலோர் நாடு வேறு தான் வேறு என்று இருந்தவர்கள் இல்லை. வேத நூல்கள் கூறும் முனிவர்களில் இருந்து மாமன் சிவாஜியை உருவாக்கிய சுவாமி சமர்த்த ராமதாசர் வரை மன்னர்களை உருவாக்கிய துறவியாய் இருந்து ராஜகுருவாக வாழ்ந்திருக்கிறார்கள். சுவாமி விவேகானந்தர் ஒரு காவியாடை கட்டிய துறவியாக மட்டும் இருந்திருந்தால் இந்த வீர மாகுலத்து பெருந்தலைவர் இருவர் அந்த காவியாடைக்கு பின் சென்றிருக்க மாட்டார்கள் என்பது துணிவு. எழுமின் விழுமின் கருதிய கருமம் கைகூடும் வரை உழைமின் உணர்மின் என்னும் உபனிஷத வார்த்தையை தன் வாழ்வோடு ஒன்றாகி கொண்டவர் சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தரின் வாழ்வை மூன்று கட்டங்களாக பிரிக்கலாம். சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சரின் சீடராகி பாரத நாட்டை துறவி கோலத்திலேயே பன்னிரண்டு ஆண்டுகள் சுற்றி வலம் வந்தது வரையிலான காலம் முதல் கட்டம். அமெரிக்காவில் கூடிய சர்வமத மகாசபைக்கு சென்று உலக புகழ் ஈட்டி பாரத நாடு திரும்பி வந்தது வரை இரண்டாவது காலம். தன் குருநாதரான சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சரின் பெயரால் அப்பழுக்கற்ற துறவிகள் இயக்கம் கட்ட கல்கத்தா பேலூரில் திருமடம் ஒன்றும், அத்வைதம் பரப்பும் நிறுவனமாக அல்மோராவில் இயற்கை எழிலிடத்தில் மாபெரும் நிறுவனம் ஒன்றை கண்டெடுத்த பின் பத்ரிநாத்தில் சிவனது திருக்கோலத்தை நேரில் கண்டு பல மாதங்கள் சிவானுபூதி பெற்றிருந்தது. பின் இவ்வுலகை வாழ்வை நீர்த்தது வரையிலான காலம் மூன்றாவது காலகட்டம். சுவாமி விவேகானந்தரை அமெரிக்காவுக்கு அனுப்பியது யார் என்னும் ஒரு வினாவிற்கு விடையளிக்க வேண்டுமாயின் ஓர் ஆய்வாளனுக்கு பல்லாண்டு கால உழைப்பு தேவை. இதிலுள்ள சிக்கல்களை தீர்த்து உண்மையை வெளிக்கொணர்தல் என்பது சிரமமான ஒன்று. ஏனென்றால் சுவாமி விவேகானந்தரின் அமெரிக்க பயணம் பயணத்தோடு தொடர்புடையது என்பதும், புகழ் என்னும் பெருமை தங்களுடையே அடைய வேண்டும் என்று ஒவ்வொருவரும் எழுதி வைத்திருக்கின்ற குறிப்புகளும் இதற்கு சிரமமாக இருக்கின்றன. பாரத நாட்டை கால்நடையாகவே பனிரெண்டு ஆண்டுகள் பரதேசியாய் சுற்றிய விவேகானந்தர் அமெரிக்காவில் கூடிய சர்வமத மகாசபையில் வெற்றி கொடி நாட்டி திக்விஜயம் செய்து இந்தியா திரும்பிய போது விவேகானந்தர் பணியை தமது அனுகூலமாக பயன்படுத்திக் கொள்ள சில அரசியல் கட்சிகள் முயன்றன என்றும், இந்த செய்தி கிடைத்ததும் விவேகானந்தர் அதை வன்மையாக கண்டித்தார் என்பதையும் அந்த கால வரலாற்றில் அறிய முடிகிறது.
சுவாமி விவேகானந்தரை அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்த பெருமைக்குரியவர்களாக இருப்பவர்களிடையே ராஜபுனத்து சேத்தரி சமஸ்தானத்து மன்னரும் ராமநாதபுரம் சமஸ்தானத்து மன்னருமான பாஸ்கர சேதுபதியும் குறிப்பிடத்தக்கவர்கள் என்பது சுவாமி விவேகானந்தரின் வரலாற்றில் பார்க்க முடிகிறது. அந்த வகையில் தென்னகத்து மன்னரான பாஸ்கர சேதுபதிக்கும் சுவாமி விவேகானந்தருக்கும் இடையே இருந்த தொடர்பினை தெளிவாக காணலாம். பாஸ்கர சேதுபதியோ மன்னர், விவேகானந்தரோ துறவி. இருவருமே அவரவர்களில் தாய்மொழியின் மீது பற்று கொண்டவர்கள். ஆங்கிலமும் வடமொழியும் என்னவென்பதை அத்துப்படி செய்தவர்கள். அத்தோடு குறிப்பாக இருவருமே வேதம் படித்த சத்திரியர்கள். மன்னரான பாஸ்கர் மறவர்குலத்து மைந்தன், துறவியான விவேகானந்தர் சத்திரிய பிரிவின் தத்தர்குல மகன். முன்னவர் மரத்தின் துணையோடு மக்களை ஆண்டவர், பின்னவர் மதத்தின் துணையோடு இந்நாட்டு மன்னர்களெல்லாம் ஆண்டு தேசம் காக்க வந்த துறவி. காற்றாற்று மண்ணிலே முன்னால் ஆன முருங்கையை கொண்டு நிறுத்தி வேலும் அம்பும் எய்து பழகும் மறவர்குலத்தின் வழித்தோன்றலில் ஒருவர். அமெரிக்க நாட்டு அந்நிய மண்ணிலே ஓடும் நதியில் முட்டை ஓட்டை மிதவையாய்விட்டு துப்பாக்கியால் சுட நினைத்து தோல்வி பெற்ற சூரர்கள் முன்னே முதன்முறையாக துப்பாக்கி தூக்கி ஆறு முட்டை ஓடுகளை அடுத்தடுத்து சுட்ட துப்பாக்கி வீரர் சுவாமி விவேகானந்தர். இருவருமே கல்லூரி படிப்பு என்னவென்பதையும் அக்காலத்திலே கண்டு தெரிந்தவர்கள். வேதம் படித்து வேதாந்தியனா ஆன ஆனவர் சுவாமி விவேகானந்தர். சித்தாந்தம் படித்து சித்தாந்தியானவர் மன்னர் பாஸ்கர சேதுபதி. நாட்டுப்பற்றோடு வேதாந்தம் என்னும் சமய சாக்கை சேர்த்தழைத்து விடுதலை தேனாக இந்த நாட்டு இளைஞர்களுக்கு கொடுத்தவர் சுவாமி விவேகானந்தர். தன் ஆட்சி பரப்பின் கீழிருந்த கோவில் வழிபாட்டு நிர்வாக முறைகளை வேத முறைப்படியும் சித்தாந்த முறையிலான ஆகம அளவை நூல்களின் அடிப்படையிலும் சரிவர நடைபெறுமாறு செய்ததுடன் தில்லைவாழ் அந்தணர்கள் மத்தியில் நடராஜர் தாண்டவம் பற்றி தொடர் சொற்பொழிவு நடத்தி பாராட்டும் பெற்றவர் மன்னர் பாஸ்கர சேதுபதி. விவேகானந்தர் என்னும் வேதாந்தியை பல்கலைக்கழக பேராசிரியர்கள் எல்லோரும் எப்படி பாராட்டுகிறார்களோ அதுபோலவே பாஸ்கர சேதுபதி என்னும் இந்த மன்னர் குலத்து சித்தாந்தியையும் ஆகம அறிவை நிரப்ப பெற்ற அன்றைய தில்லைவாழ் அந்தணர்களே பாராட்டியிருக்கிறார்கள். அது உண்மையான வரலாறு. பாரத நாட்டின் கிழக்கு மன்னக்காரரும் தென்கோடி சீமையும் சிற்றரசருமான இவர்கள் இருவருமே ஈகை குணத்திலும் ஒன்றாகவே இருந்திருக்கிறார்கள். தான் சுற்றிருந்த ஒரே ஆடையை இளம் வயதிலேயே தெருவில் சென்ற சன்னியாசிகளுக்கு கழட்டி கொடுத்தவர் இளம் வயது நரேன். இவ்வுலக வாழ்வின் கடைசி நாட்களில் கூட தன் மாமனாரான ஊர்காட்டு ஜமீன்தாரின் மாளிகைக்கு சென்றவர். அங்கு போகாமல் திருவாடுதுறை ஆதீன மடமான கல்லிடைக்குறிச்சி துறவிகள் மடத்திலே மன்னர் பாஸ்கர சேதுபதி தங்கியிருந்து தன்னை நாடி வந்து மோகன ராகத்தில் கீர்த்தனம் பாடிய ஹரிகேச நல்லூர் முத்தையா பாகவதற்கு தன் கழுத்தில் இருந்த மன்னனுக்கேயுரிய நவகண்டி மாலையை கலட்டி போட்டவர் இந்த ராமநாதபுரத்து மன்னர். வடமுனை இமயத்தில் தொடங்கி குமரிமுனை கடலின் கருங்கற்பாறையில் பரதேசம் வந்த தனது பாத யாத்திரையை முடித்த பத்தொன்பதாம் நூற்றாண்டின் முதல் மகாத்மாவான சுவாமி Vivekanandar ஐ பாராய செய்வதில் பெரும் பங்கு வகித்தவர் நம் தமிழ் மன்னர் என்னும் போது நமக்கு ஏற்படும் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அந்த மாபெரும் தமிழ் மன்னர் பாஸ்கர சேதுபதி இந்திய நாட்டு காவி ஆடையை கடல் கடக்க வைத்ததுடன் சுவாமி Vivekanandar இன் வேதாந்த அட்சய பாத்திரத்தை அமெரிக்க மண்ணில் அரங்கேற்ற வைத்ததில் மன்னர் பாஸ்கர சேதுபதிக்கு பெரும் பங்கு உண்டு என்பதை சுவாமி Vivekanandar ஐ தென்னகத்து சொற்பொழிவுகளில் குறிப்பிட்டிருக்கிறார். ராமநாதபுரம் அரசருக்கு எனது இதயம் நிறைந்த நன்றியினை தெரிவிப்பது இயலாத காரியமாகும். இந்த அடியவனால் ஏதாவது தொண்டு நிறைவேறி இருக்குமானால் அதற்கு இந்த நாடு இந்த நல்ல மனிதருக்கு மிகவும் நன்றி கடன்பட்டுள்ளது. ஏனென்றால் சிகாகோவில் நான் செல்ல வேண்டும் என்ற கருத்தை எனது சிந்தையில் திணைத்து அதனை அடிக்கடி வலியுறுத்தி என்னை ஏற்றுக்கொள்ளுமாறு செய்தது அவர்தான். துறவிக்கு வேந்தன் துரும்பு என்பது இந்த நாட்டிலே எல்லாரும் அறிந்த பழமொழி. ஆம், நரேந்திரன் என்னும் பெயர் பெற்ற துறவிக்கு பாஸ்கரன் என்னும் பெயர் கொண்ட மன்னர்தான் துரும்பாய் துடுப்பாய் படகாய் கப்பலாய் அமைந்த அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்தார். அமெரிக்காவில் சர்வமத மகாசபை கூட்டத்துடன் பின்புலத்தை இங்கு குறிப்பிட வேண்டும். கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடித்தது நானூறு ஆண்டுகள் பூர்த்தியானதையொட்டி அமெரிக்காவில் ஒரு விழா கொண்டாட ஏற்பாடு செய்யப்பட்டது. அமெரிக்கா சிகாகோ நகரத்தில் மகா Columbian Priyadarshini the great Columbian exposition என்னும் அகில உலக சந்தையை நடத்துவதென்றும் அதில் பூமி முழுவதுமுள்ள மக்கள் அதுவரை பல துறைகளிலிருந்தும் இறங்கி செய்துள்ள சிற்பம், சித்திரம் முதலியவற்றிலும் பின்னும் பல வகை கைத்தொழில்களிலும் ஆச்சரியகரமான வேலைத்திறனுடைய பொருட்களை காட்டும் பொருட்டு அந்த பிரதேசங்களிலிருந்து பொருட்களை வரவழைத்து வைக்க வேண்டும் என்பதே அமெரிக்கர்களின் முதன்மையான நோக்கமாக இருந்தது. இதனுடைய ஒரு பிரிவுதான் சிகாகோவில் அமெரிக்காவின் சிகாகோவில் நடைபெற்ற சர்வமத மகாசபை மாநாடு. இப்படி ஒரு சர்வமத மகாசபை கூட்டுவது பற்றி உலக கிறிஸ்தவர்களிடையே கருத்து வேறுபாடுகள் எழுந்தன. இந்த மாநாட்டால் கிறிஸ்துவ மதத்தின் செல்வாக்கு குறையும் என்று சொல்லிய இங்கிலாந்து நாட்டின் பிரதம குருவான ஆர்ச் பிஷப் இந்த சபைக்கு வரவில்லை. இந்த மாநாட்டை எடுத்து நடத்திய டாக்டர் ஜே எச் பர்டோஸ் கிறிஸ்துவ மதத்தின் செல்வாக்கு பெருகவே இந்த மாநாடு கூட்டப்பட்டிருக்கிறது என்று கூறியதோடு மாநாட்டினுடைய தலைமை பொறுப்பையும் ஏற்று நடத்தியிருக்கிறார். இந்த மகாசபைக்கு தான் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் முடிவு நாள் அன்று பம்பாய் வழியாக சுவாமி Vivekanandar புறப்பட்டார்.
கணவான்களையும் பிரபுகளையும் ஸ்ரீமான் ஸ்ரீமாட்டிகளையுமே கண்டிருந்த அனைத்து சமயங்களின் சிக்காகோ பேரவையில் பனிரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று அன்று சகோதரிகளே சகோதரர்களே என்று பேச்சின் தொடக்கத்திலே தன் முத்திரையை பதித்து தன் தத்துவ சொற்பொழிவை நிலை நிறுத்தியவர் சுவாமி விவேகானந்தர். அன்றைய நாளில் அமெரிக்க பத்திரிகைகள் எல்லாம் இவரை புகழ்ந்து தள்ளியது. என்றாலும் இந்த செய்தி பாரத மண்ணுக்கு உடனடியாக கிடைக்கவில்லை. சுவாமி விவேகானந்தரின் கடிதம் மட்டும் இந்த வெற்றி வரலாற்றை அக்காலத்தில் சொல்லியிருக்கிறது. பிற்போக்காக கருதப்படும் சீனர் அல்லது ருசியர் மூலம் இந்த வஞ்சகம் நடைபெறும் என்று குமுறுகிறார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலு பிப்ரவரியில் பெய்ராட்டில் சுவாமி விவேகானந்தர் சொற்பொழிவாற்றிய போது, இந்தியாவை கிறிஸ்தவ நாடாக்க முடியும் என்று நீங்கள் எண்ணினால் அது நிச்சயம் நடக்காது என்று வெள்ளையர்களின் மண்ணிலேயே கூறியதையும் நாம் இங்கு கூற வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு தைரியமான ஒரு துறவியாக இருந்தார் ஒரு விவேகானந்தர். அமெரிக்காவிலிருந்து புறப்பட்டு இங்கிலாந்து சென்று சொற்பொழிவுகளும் வேறு சில பணிகளும் ஆற்றியதை குறிப்பிடும் சுவாமி விவேகானந்தரே, அமெரிக்காவில் செய்ததை விட இங்கிலாந்தில் நான் அதிகம் பணிபுரிந்திருக்கிறேன் என்று திடமாக நினைக்கின்றேன் என்று கூறும் வாசகர்களையும் நம் நாடு அடிமைப்பட்ட காலத்துக்கு கொண்டு சென்று அக்கால நோக்கில் ஒப்பு நோக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். தன்னுடைய தலைப்பாகைக்குள் ஒரு தலைவனின் சிந்தனையை வைத்திருந்த அந்த வீரத்துறவி அயல்நாடுகளில் சென்ற இடங்களிலெல்லாம் அந்தந்த மண்ணில் மதவாதிகளை கண்டதை விட சுதந்திர உணர்வாளர்களை, புரட்சிமிகு எழுத்தாளர்களை, தொழில் அதிபர்களை கண்டும் பேசியும் நாடு திரும்பினார் என்பதையே சுவாமி விவேகானந்தரின் வெளிநாட்டு பயணத்தில் பார்க்க முடிகிறது. கிழக்கு சூரியனை மேற்கு அனுப்பி இந்திய காவியை சூரிய காவியாக பிரகாசிக்க வைத்ததில் நம் தென்னாட்டு சீமை மன்னரான பாஸ்கர சேதுபதிக்கு பெரும் பங்கு இருந்ததால் தான் சேதுபதியின் மண்ணிலேயே நான் முதன் முதலில் இறங்க வேண்டும் என்ற முடிவெடுத்து கொழும்பு யாழ்ப்பாணம் வழியாக பௌத்த சன்னியாசிகளைப் போல நீண்ட காவியாடை உடுத்தி இடையில் சந்நியாச மேகலை பூண்டு தலையில் இந்துஸ்தானி பாகை பொழிய ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி திங்கள் இருபத்தி மூன்றாம் நாள் காலை பொழுதிலேயே பாம்பன் துறைமுகத்திற்கு வந்து சேர்ந்தார் சுவாமி விவேகானந்தர். எந்த நாட்டு எந்த மண்ணின் மன்னர் தன்னை வழி அனுப்பி வைத்தாரோ முதன் முதலில் அந்த நாட்டு மன்னரை நான் பார்க்க வேண்டும், அந்த நாட்டு மன்னரின் மண்ணில்தான் என் பாதம் பட வேண்டும் என்று விரும்பியவர் சுவாமி விவேகானந்தர். அதன்படி சேதுபதி மன்னரின் மண்ணில் முதன் முதலில் கால் பதித்தார் கடல் வழி மார்க்கமாக விவேகானந்தர். இலங்கை நீராவி படகில் இருந்து சேதுபதியின் படகுக்கு மாறியவுடன் நான் அமெரிக்கா செல்ல வேண்டும் என்று முதன் முதலில் எண்ணியவர்களில் நீங்கள் ஒருவர். எனவே என் தாய்நாடு திரும்பும் நான் உங்களை முதன் முதலில் சந்திப்பது பொருத்தம் என்று நாத்தழுதழுக்க ராமநாதபுரத்து அரசர் சேதுபதியிடம் கூறியிருக்கிறார் சுவாமி விவேகானந்தர்.
அதற்கு விடை கூற கூட கூறவெண்ணாமல் மனவெழுச்சி அடைந்திருக்கிறார் மன்னர் என்று ராமகிருஷ்ண மடத்து வெளியீட்டு நூல் ஒன்றும் கூறுகிறது. இது பாம்பன் துறைமுக தண்ணீரில் நடந்த சரித்திரம். இனி மண்ணில் நடந்த வரலாற்றையும் பார்க்கலாம். சேதுபதி மன்னரின் படகில் இருந்து தன் காலை பாம்பன் மண்ணில், ஆம் பாரத மண்ணில் முதன் முதலாய் வைப்பதற்கு சுவாமி விவேகானந்தர் முற்பட்ட போது மன்னர் பாஸ்கர சேதுபதி முழங்காலிட்ட நிலையில் கீழே குனிந்து தன் தலையில் முதல் திருவடி வைத்து இந்த மண்ணை மிதிக்கவும் என்று மன்றாடி இருக்கின்றாராம். ஆம், துறவிகள் கையேந்திய இம்மண்ணில் துறவியின் காலையே தன் க தலையில் வைக்க செய்தவர் மன்னர் பாஸ்கர சேதுபதி. அவ்வாறு செய்க வைக்க சொல்கிறார். காவி அடைக்குள் ஒரு புரட்சி கலையை கையாண்டு வந்த சுவாமி விவேகானந்தர் மன்னரின் தலையில் தன் திருக்காலை வைப்பார். திருவடி தீட்சை பெற்ற மன்னர் தயாரானார். ஆனால் திருவடி வைத்து தீட்சை கொடுக்க அந்த நன்றிமிகு துறவி முன்வரவில்லை. நான் மன்னர் தலையில் என் பாதத்தை வைப்பதா என்று கேள்வி அவருக்கு எழுந்திருக்கிறது. சுவாமி விவேகானந்தரின் முதல் திருவடி வைத்த இடத்தில் மற்றொருவரின் காலடி வரலாற்றில் பற்றுவிடக் கூடாது என்று எண்ணிய மன்னர் பாஸ்கர சேதுபதி அந்த இடத்திலேயே நாற்பது அடி உயர பளிங்கு கல்லால் ஆன ஸ்தூபி ஒன்றை எழுப்புகின்றார். நானிலம் சுற்றி வந்தவருக்கு நாற்பது அடி ஸ்தூபி இல்லை. சுவாமி விவேகானந்தரும் பாஸ்கர சேதுபதியும் நாற்பது வயதுக்குள் மறைந்து விடுவோம் என்னும் நிலையிலேயே நாற்பது அடி உயர ஸ்தூபி அமைத்தார் போலும் என்று எண்ணுவதற்கு அவர்களின் வரலாறு இடம் கொடுக்கிறது. பாம்பனில் நடப்பெற்றுள்ள ஸ்தூபியின் வாசகங்கள் என்ன சொல்கிறது என்றால், சத்திய மேவ ஜெயதி ஸ்ரீமத் பூஜ்ய பாத விவேகானந்த சுவாமிகள் குட கோலார்த்தத்தில் வேதாந்த சித்தாந்தத்தை பரவுவதற்கு பொருட்டு லோகோ பகாரத்தமாக உத்தம சேவை செய்து ஆங்கு குறைபாடு இல்லாத காரிய சித்தியுடன் அழியா புகழடைந்து வெற்றித்தார் சூடி அங்கிருந்து புறப்பட்டு ஆங்கிலேய சீடர்களுடன் பாரத பூமியின் முதன் முதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழாம் வருஷம் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதியன்று திருவடி சாத்திய புண்ணிய ஸ்தலத்தை காட்டும் இந்த ஞாபக சப்தம் ராமநாதபுரம் பூவாளராகிய ஸ்ரீ பாஸ்கர சேதுபதி அவர்களால் நாடப்பட்டது நட்டப்பட்டது. இங்கு கட்டப்பட்ட ஸ்தூபி வரலாற்று சிறப்புடன் பலவற்றை தன்னகத்தே கொண்டு திகழ்கிறது. உலக வேதாந்த கொடிநாட்டி வந்த சுவாமி விவேகானந்தர் இந்த மண்ணை முதன் முதலாக மிதித்து சரியாக ஐம்பது ஆண்டுகள் ஆன பிறகு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆனபோதுதான் ஜனவரி இருபத்தாறில் தான் இந்தியா குடியரசு நாடாகியது. நம் நாட்டு கல்வெட்டுக்களையும் செப்பேடுகளையும் எழுதும்போது ஸ்வஸ்தி ஸ்ரீ என்றும் சுபமங்கலம் என்றும் எழுதுகின்ற வழக்காறு இருந்தபோது சத்தியமேவ ஜெயதி என்று கல்லெழுத்து தொடங்கிய மரபை இங்கே பார்க்க முடிகிறது. இந்த பளிங்கு தூணில் பொறிக்கப்பட்டுள்ள சத்தியமேவ ஜெயதி என்னும் வாசகம்தான் இன்று பாரத பெருநாட்டின் பிராமண வாசகமாக அமைந்திருக்கிறது.
இந்த வாசகத்தின் மொழிபெயர்ப்பான வாய்மையை வெல்லும் என்பதுதான் தமிழக அரசின் லட்சியான கோபுரத்தின் கீழுள்ள வாசகமாக திகழ்கிறது என்பதையும் இங்கு நாம் நினைக்க வேண்டும். மன்னராக போகும் ஒருவனுக்கு கடவுள் தேரோட்டியாக கதையை குருட்சேத்திரத்தில் நடந்ததாக நாம் பாரத அதாவது மகாபாரத நூலில் பார்த்திருக்கின்றோம். ஆனால் இந்த தமிழ் மண்ணில் சன்னியாசி ஒருவரை தேரில் வைத்து மன்னரே மாடாக மாறி அந்த தேரை இழுத்திருக்கிறார். ஆமாம், கடற்கரையில் நடந்த பாம்பன் வரவேற்பு நிகழ்ச்சி முடிந்ததும் சுவாமி விவேகானந்தரை அலங்கார தேரில் ஏற்றி பூட்டியிருந்தவற்றை அவிழ்த்துவிட்டு மன்னராக இருந்த சேதுபதி அவர்களே நவீன கீதா உபதேசம் செய்கின்ற இருபதாம் நூற்றாண்டு கண்ணனாக மாறியிருக்கின்றார். வண்டி தேரிலே வீற்றிருக்கும் சுவாமி விவேகானந்தரை பாரத போரின் கதாநாயகனாக அர்ஜுனனாக மன்னர் பாஸ்கர சேதுபதி கருதியிருக்கின்றார் என்று எண்ண முடிகிறது. வண்டி தேரை மன்னராகிய தானே ஓட்டினால் கீதா உபதேசம் செய்த கண்ணனின் பெருமை தன்னை சார்ந்து விடுமோ என்று அஞ்சிய நிலையிலேயே கண்ணனின் பொன்னிற குதிரைகள் போல் தான் முன்வந்து இந்திய விடுதலைக்கு ஏக்கமுற்ற இவர் காவியாடை அணிந்த Vivekanandar அர்ஜுனரை மன்னர் இழுத்திருக்கின்றார். இப்படித்தான் கடற்கரையில் இருந்து பாம்பனில் இருக்கும் மன்னரின் அரண்மனைக்கு சுவாமி Vivekanandar வரவழைக்கப்பட்டிருக்கிறார். அந்த அளவுக்கு சிறப்பான வரவேற்பை கொடுத்திருக்கிறார் மன்னர் சேதுபதி. சென்னையில் கொடுக்கப்பட்ட வரவேற்பும் பாம்பனில் வரவேற்பு போலவே அமைந்திருந்தது என்பதையும் பலர் பாராட்டியிருக்கிறார்கள். இரட்டை வண்டி பூட்டப்பட்ட கோச்சு வண்டியில் சுவாமி அமர்ந்து கடற்கரை வழியாக அந்த சாலையில் வண்டி திரும்பியதும் குதிரைகளை அவிழ்த்துவிட்டு கட்டிடம் வரை சென்னை வாசிகளும் இழுத்திருக்கின்றார்கள். துறவிகள் மூன்று நாட்களுக்கு மேல் ஓரிடத்தில் தங்குவது கூடாது என்னும் நியதிக்கேற்ப பாம்பனின் மன்னர் பாஸ்கர சேதுபதியுடன் மூன்று நாள் தங்கினார். பின்னர் ராமநாதரை வழிபட்ட ராமேஸ்வரத்துக்கு மன்னர் பாஸ்கரரே விவேகானந்தரை அழைத்து சென்றிருக்கிறார். ராமேஸ்வரம் ஆலயம் ராமநாதபுரம் மன்னர் குலத்தவர்களின் பூர்வீக சொத்து. அதெல்லாம் ஆலய முறைப்படி பூரண கும்பத்துடன் யானை, ஒட்டகம், ஆலவட்டம் புடைசூழ வீரத்துறவிக்கு வரவேற்பு கொடுத்து ராமேஸ்வரம் கோவிலுக்குரிய திருவாபரணங்கள் அனைத்தையும் சுவாமிகள் பார்க்க வேண்டுமென்று கோரி அனைத்தையும் Vivekanandar பார்த்து மகிழ்ந்திருக்கின்றார். இனி விவேகானந்தருக்கு கொடுத்த ராமநாதபுரம் சேதுபதியின் வரவேற்பை பார்க்கலாம். ராமநாதபுரம் எல்லை சேர்ந்ததும் அருகாமையில் இருந்த ஏரிக்கரையில் சேதுபதி அவர்கள் சுவாமிகளை அரச மரியாதையுடன் எதிர்கொண்டு உபசரித்து அவரை ராமநாதபுரம் பிரமுகர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். இவர்கள் வருகையின் அறிகுறியாக பீரங்கிகள் ஒலித்தன. பின்னர் வான வேடிக்கைகள் சுவாமிகளை வரவேற்றன. அரசர் பிரான் தமது தேரில் ஏறி அதில் தமது மெய்க்காப்பாளர்களையும் நிறுத்தி தாம் நடந்த வழிகாட்டி கொண்டே ஏறினார் ஏகினார். தெருக்களில் இருமருங்களும் பிரகாசமான விளக்குகள் ஏற்றி வைக்கப்பட்டிருந்தன. உயர்ந்த மேல வாத்தியமும் பாண்டு வாத்தியமும் முழங்கியது. வெற்றி வீரரின் வருகையை காண்பின் என்று பொருள் படும் கீதம் ஒன்றை இசைத்து, அதாவது சீ த கான்குயரிங் ஹீரோ கம்ஸ் என்று வைத்தியம் வாசிக்கப்பட்டது. இப்படி பாதி தூரம் சென்றதும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் சுவாமி விவேகானந்தர் அவர்களை எழுந்தருள செய்து சங்கரவிலாசம் என்னும் மாளிகை அடைந்தார்கள். சுவாமிகள் சற்றும் ஆசுவாசம் செய்து கொண்ட பிறகு அங்குள்ள சபா மண்டபத்தை அடைந்தார். அந்த சமயம் அங்கு கூடியிருந்த ஜனங்கள் செய்த கரகோஷத்தின் ஒலியானது, இத்தகைய பெரும் பாக்கியத்தை நீங்கள் அடையவில்லையே என்று தேவர்களை நோக்கி கேலி செய்வது போன்று இருந்தது. சேதுபதி அவர்கள் சபையை தொடங்க செய்து தமது இளைய சகோதரனான ஸ்ரீ தினகர சேதுபதி அவர்களை வந்தனோப சோர பத்திரிகையை வாசிக்கும்படி ஏவ அவரும் உருக்கமாய் படித்து சொர்ண பெட்டியிலிட்டு சுவாமிகளிடம் அளித்தார். அளிக்கவும் சுவாமிகள் அதனை பெற்றுக்கொண்டு மிகவும் உருக்கமான பிரசங்கம் ஒன்றை செய்தார். அரண்மனை வரலாற்றிலேயே மன்னர் பாஸ்கர சேதுபதி அவர்களுக்கு ராஜ ரிஷி என்ற பட்டத்தை சுவாமி விவேகானந்தர் கொடுத்தார். இசை ஒளியானலில் அரசர் பெருமான் வேண்டுகோளுக்கு இணங்கி சக்தி பூஜையின் சிறப்பை குறித்து ஓர் சிறு பிரசங்கமும் செய்தார். இந்த ராமநாதபுர வரவேற்பிலும் மன்னர் பாஸ்கர சேதுபதியை புகழ்ந்து கூறியிருப்பார் என்பதற்கான சான்றுகள் இல்லை. இந்திய நாட்டு மன்னர்களிலேயே ராஜரிஷி என்ற பட்டத்தை சுவாமி விவேகானந்தரிடம் பெற்றதும் நம் பாஸ்கர சேதுபதி ஒருவர் மட்டுமே என்பதும் நினைத்து பார்க்க நெஞ்சம் மகிழ்கிறது. பாம்பனில் கூறிய புகழுரைகள் போலவே சுவாமி விவேகானந்தர் ராமநாதபுரத்து வரவேற்பிலும் கூறியுள்ளார். மேலே நாடுகளில் நமது சமயத்திற்கும் நமது தாய் நாட்டிற்கும் இந்த அடியவனால் ஏதாவது தொண்டுகள் தொடரப்பட்டு இருக்குமானால் அந்த நாடுகள் இந்த ராமநாதபுரம் அரசருக்கு நன்றி கடன் பட்டுள்ளன. நான் வெளிநாடு செல்வதால் எத்தகைய விளைவுகள் ஏற்படும் என்பதை தீர்க்க தரிசனத்துடன் உணர்ந்து எனது கரங்களை பற்றி இதுவரையிலும் என்னை ஊக்குவிப்பதற்கும் நீங்கள் தவறவில்லை. ஆதலால் நான் அடைந்துள்ள வெற்றிகளுக்கு முதலில் மகிழ்ச்சியை அடைபவர் நீங்கள்தான். இந்த காரணத்தினால்தான் தாயகம் திரும்பு வழியில் தங்களை சந்திப்பதற்காகவே உங்களுடைய நாட்டில் முதலில் கால் வைத்துள்ளேன் என்று சொற்கள் தமிழனுக்கு கிடைத்த பெருமையாக இந்த நாட்டின் வரலாற்றில் அமைந்துவிட்டது. இந்தியாவை சுதந்திரமாக்கி விடுதலை அரசு காண அழிகொழிய வீரத்துறவி விவேகானந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் இவ்வுலக வாழ்வை நீத்த போது தானும் துறவியாகி தன் வாழ்வை நீக்க வேண்டும் என்ற நிலையில் இந்த மரவநாட்டு செம்மலரும் ஐநூத்தி நாற்பது நாட்களிலேயே திருவாடுதுறை கல்லிடைக்குறிச்சி மடத்தில் துறவியாகி தன் வாழ்வை நீத்திருக்கின்றார். முப்பத்தி ஐந்து ஆண்டுகளும் மாதம் ஒன்றும் நாலு இருபத்தி நான்கு நாள்களுமான மன்னர் சேதுபதியின் வாழ்வு முடிந்தது. சுவாமி விவேகானந்தரின் வாழ்வே முப்பத்தி ஒன்பது ஆண்டுகளும் ஐந்து மாதங்களும் இருபத்தி நான்கு நாட்களும் ஆகும். அதேபோல் சேதுபதி மன்னருடைய நாட்களும் அவ்வாறே அமைந்துவிட்டன. மனிதனாய் பிறந்து வேதாந்தம் பரப்பி வீர துறவியாய் திருநாடு சேர்ந்தார் சுவாமி விவேகானந்தர். மன்னராய் பிறந்து துறவியின் தொடர்பால் திருநாடு ஏகினார் இந்த மறவர் சீமை நாட்டு மன்னர் சேதுபதி மன்னர். இவ்வாறு சேதுபதி மன்னரின் ராமநாதபுரம் பூமி Anmeegam, அரசியல், போர், வீரம், விவேகம் என மிகப்பெரிய வரலாற்று சிறப்புகளை செய்த மண் என்பது மறுக்க முடியாத சரித்திரம்.